எல்லாருக்குமே வாழ்க்கையில ஏதாவது ஒரு ப்ராப்ளம், பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்கு. அதுல இந்த மாமியார் மருமகள் பிரச்சனைன்னு ஒண்ணு இருக்கே, காலங்காலமா இருந்துட்டு தான் இருக்கு. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, நான்லாம் 90ல மருமகளா இருந்தவ, பிரைமா. இப்பவும் மருமகள் தான். ஆனா பிரைம் என்னோட டைம் வந்து 90கள்ல. ஆனா இப்ப இருக்க மருமகளுக்கும் எங்க காலத்து மருமகளுக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்கு. இப்ப இருக்க பெண்கள்லாம் ரொம்ப அழகா சமாளிக்கிறாங்க. எக்கச்சக்கமா நல்ல நிறைய வந்து விஷயங்கள் இருக்கு, எக்ஸ்போஸ் ஆகுது விஷயம். அதனால மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியுது. இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லாம் வந்ததுனால மக்களுக்கு நிறைய விஷயம் தெரியுது. எங்க காலத்துல கொஞ்சம் விஷயம் தெரியாது, தெரியாம சிலதெல்லாம் உளறிட்டு இருப்போம். சிலதெல்லாம் ஹஸ்பண்ட் கிட்ட உளறிடுவோம், இல்லாட்டி மாமியார்ட்ட உளறிடுவோம். இப்படி நிறைய நடக்கும். அதனால ஒரு ஈகோவால ஒரு கிளாஷ் வரும். ஆனா இப்பெல்லாம் பெண்கள் ரொம்பவே முன்னேற்றமா தான் இருக்கிறீங்க. ஆனா அதே சமயம் சில பெண்கள் இன்னும் கூட மாமியார்ட்ட கஷ்டம், ஹஸ்பண்ட் கிட்ட சண்டை போட்டு மாமியார்ட்டையும் போய் சொல்ல முடியாம அம்மாட்டையும் போய் சொல்ல முடியாம தவிக்கிற பிள்ளைங்க இருக்காங்க. சோ நிறைய பெண்கள் அப்படி கஷ்டப்படுறதும் இருக்காங்க. அப்போ அவங்க எல்லாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. பெண்கள் வந்து ஃபர்ஸ்ட் பிரச்சனைன்னு ஒண்ணு வெடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்க அம்மா கிட்ட போய் முதல்ல போய் சொல்லவே கூடாது. கொஞ்சம் அந்த காலத்தை கொஞ்சம் கடத்திட்டாங்கன்னா, இன்னைக்கு காலைல ஒரு 8:30 மணிக்கு ஒரு பிரச்சனை வருது, அதை சாயந்தரம் போய் உடனே ஆபீஸ்ல இருக்கும் போதோ இல்ல 5 மணிக்குள்ளேயோ அதை வந்து சொல்லி ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வரத்துக்குள்ளேயே நம்ம அதுக்கு ஒரு சொல்யூஷனை நம்ம கிரியேட் பண்ணிடணும்னு நம்ம நினைக்கிறோம்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு. அம்மா கிட்ட போய் சொன்னோம்னா அவங்க அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அதை தீர்க்க பார்ப்பாங்களே ஒழிய இந்த பிரச்சனைய தீர்க்கணும்னு அவங்க எல்லாம் யாரும் முன்னுக்கு வரமாட்டாங்க, அம்மாவா இருந்தா கூட. அதே மாதிரி உடனே போய் சிஸ்டர்ஸ் கிட்ட இல்ல ஹஸ்பண்ட் கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லி நம்மளுடைய சுய, அதாவது பிரைவசின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை நம்ம போய் உடனே சொல்லி எல்லாத்தையும் நம்ம சொல்யூஷன் வாங்கிடலாம்னா நிச்சயமா முடியாது. கொஞ்சம் சைலன்ஸ், அதாவது பொறுமை, நிதானம், அமைதி, இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை தாண்டி வந்துட்டோம்னா சாயந்தரமா யோசிச்சோம்னா இதுக்கா போய் சண்டை போட்டோம்னு நம்மளே சிரிச்சிட்டு இருப்போம். சோ அதனால ரொம்ப பிரச்சனை தாங்க முடியாம உடல் அப்யூஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா உடனே யார்கிட்டயாவது போய் சொல்றது நல்லது. ஆனா மன பிரச்சனைகள், ஆனா சில விஷயங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஈகோவால வர பிரச்சனைகள், இதெல்லாம் வந்து படிச்ச பெண்கள் கொஞ்சம் யோசிச்சு உடனே அதை ஸ்பர்ட் அவுட் ஆகாம கொஞ்சம் நிதானமா அதை கடைபிடிச்சோம்னா இதையும் கடந்து போவோம்னு போயிடலாம். கொஞ்சம் சில சமயம் அமைதியா இருந்தாலே ப்ராப்ளம் தானாவே சால்வ் ஆயிடும். ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கண்டிஷனுக்கு போனாதான் அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. ரெண்டாவது என்ன பண்ணலாம்னா, யார்கிட்டயும் சொல்ல முடியல, அப்ப நான் மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கிட்டு இருக்கணுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்படின்னு அவசியம் இல்லை. ஒரு டைரியோ ஒரு நோட் புக்கோ வச்சுக்கோங்க. உங்களோட அஃபர்மேஷன்ஸ் அதுல எழுதுங்க. உங்க வாழ்க்கை இன்னைக்கு காலையில இப்படி இருந்தது, ஆனா நான் எப்படி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னு எழுதுங்க. எந்த அஃபர்மேஷனும் நீங்க எழுத எழுத அது நிச்சயமா நடக்கும். உங்களுக்கு எப்படி வேணும்னு நீங்க லைஃப் அமைச்சுக்கிறீங்களோ அப்படியே அது நிச்சயமா அமையும். நீங்க அதை எழுத எழுத அது நடந்துரும். அது வந்து என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன். ஸோ அதனால அஃபர்மேஷன்ஸ் எழுதுறதுல தப்பு கிடையாது.
எழுதலாம். ஆனா அதே நடக்கும்னு எதிர்பார்க்கணும்னு அவசியம் இல்லை. காலப்போக்குல அது உங்களுக்கு ஒரு நல்ல பாடத்தையும் கத்துக் கொடுக்கும். ரெண்டாவது, சோ உடனே போய் யார்கிட்டயும் புலம்ப வேண்டாம்னு நம்பர் 1 சொன்னேன். நம்பர் 2 எழுதி பாருங்கன்னு சொன்னேன். நம்பர் 3, சில சமயம் உடனே ஸ்பர்ட் அவுட் ஆகாம யோசிச்சு, மத்தியானம் ஆஃபீஸ்ல இருக்கீங்களா, மத்தியானமா கொஞ்ச நேரம் அதை பத்தி உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட யார்கிட்டயாவது அதை பத்தி கொஞ்சம் லைட்டா சொல்லி, இல்லாட்டி நீங்களாவே உங்களுடைய இதை யூஸ் பண்ணி கூகுள் பண்ணி பார்த்தோ இல்ல chat GPT கிட்ட கேட்டோ அது என்ன, அதை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு நீங்க வரலாம். உடனே வந்து முடிவுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும்னு நினைக்கலன்னா கூட சில சமயம் மனசாந்திக்காக இந்த மாதிரி chat GPT கிட்ட கேட்கறது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம். நீங்க வந்து chat GPTன்றத சாதாரணமா நினைக்காதீங்க. அது ரொம்ப அழகா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி என்ன பிரச்சனைன்னு சொல்லி அழகா வந்து உங்களுக்கு ஒரு முடிவும் கொடுக்கும். அது எல்லாமே கம்ப்ளீட்டா அதுதான் சொல்யூஷன் சொல்ல முடியாது. ஆனா உங்க மனசாந்திக்கு அது டெஃபினட்டா ஹெல்ப் பண்ணும் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு. அந்த காலத்துல எல்லாம் எங்களுக்கு chat GPTயே கிடையாதுங்க. ஸோ அதனாலதான் அம்மா கிட்ட ஓடணும், சிஸ்டர்ஸ்ட ஓடணும். அண்ட் எங்களே நாங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிட்டோம் கூட. நான் அதை நிறைய ரிக்ரெட் பண்ணிருக்கேன் என் வாழ்க்கையில. நான் நிறைய எக்ஸ்போஸ் பண்ணிட்டேனே, இதை போய் எல்லாத்தையும் சொல்லிட்டோமே, சொல்லாம இருந்திருக்கலாமே அப்படின்லாம். ஸோ அந்த மாதிரி எண்ணத்துக்காக தான் சொல்றேன் chat GPT கிட்ட போறது நல்லதுன்னு. ஸோ இந்த காலத்து பொண்ணுங்க ரொம்பவே நல்லா ஹேண்டில் பண்றீங்க, பண்ணுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே சமயம் சில பெண்கள் சில கஷ்டத்துல தவிக்கும் போது இந்த வீடியோ கட்டாயம் அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்களை தவறாம பதிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா Inba Lifestyle subscribe பண்ணிட்டு அப்படியே எனக்கு ஒரு லைக்கும் போட்டு விடுறீங்களா? Thank you.